அப்போல்லாம் வந்து சைனா மேக்லாம் இல்லை, இந்தியன் மேக்ஸ் தான் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. இப்போ தான் சைனா மேக் நிறைய வந்துருச்சு. இதில் ஒரு கம்பெனியில் மேனேஜராக ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். அது அப்புறம் ரிசைன் பண்ணிட்டு தான் இந்த விவசாயத்துக்கு வந்தேன். மலர்முனனுங்க. நாங்கள் இங்கே திண்டுக்கல் மாவட்டம் குஜிலியம்பாறை வட்டம் கோட்டநாத்தம் கிராமத்துலேருந்து பேசுகிறோங்க. நம்ம வந்து விவசாயம் தான் பண்ணிகிட்ருக்கோங்க. நம்ம ஒரு 10 ஏக்கர் நிலம் இருக்குங்க. இதில் கடலை, வெங்காயம் அந்த மாதிரியெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தோம் முன்னாடி. அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணோன்னா, இப்போ பப்பாளி போடலாம் அப்படின்னு ஒரு ஐடியாவில் ஒரு 6 ஏக்கர் பண்ணிகிட்ருக்கோங்க. இப்போ நாங்கள் வந்து இந்த முன்னாடி களை எடுக்கிறது, சின்ன பாத்தியெல்லாம் வெங்காய மிளகா செடி இதுக்கெல்லாம் வந்து என்ன பண்ணோம் அப்படின்னா, வாய்க்காலில் இந்த களை எடுக்கிறதுக்காக என்ன பண்ணோம், இந்த மாதிரி ஒரு வண்டி வேணும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். அப்போ வந்து இந்த Sharp Garudaல வந்து இந்த வண்டி, இந்த மாதிரி ஒரு வண்டி இருக்குன்ட்டு அப்புறம் கோயம்புத்தூரில் போய் அவங்க கம்பெனிலே இந்த வண்டி வாங்கினோம். அப்போ வந்து 85,000 ரூபா வந்துச்சுங்க 2010 எடுத்தோம். இப்போ இன்றைக்கி வரைக்கும் 12 வருஷமாக நல்லா வேலை செஞ்சிட்ருக்குங்க. இது வேலையை பொறுத்த வரைக்கும் 1.5 அடியிலேருந்து 2 அடி உள்ள இதுக்குள்ளே வந்து நல்லா வேலை செய்யுதுங்க. களை எடுக்கிறதெல்லாம் வந்து 4 ஆள் 5 ஆள் எடுக்கிறத இது ஒரு ஆளே வச்சு நம்ம பண்ணிட முடியுதுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பெட்ரோலும் வந்து ரொம்ப கம்மியாக தான் செலவாகுது. ஒரு மணி நேரம் ஓட்டினோன்னா ஒரு 3/4 லிட்ரு அந்த மாதிரி தான் யூஸ் ஆகுது, செலவாகுது. வேலையும் கொஞ்சம் சுலபமாக முடிஞ்சு போயிடுதுங்க. ஆள் தேடிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதை வாங்கினதுக்கப்புறம் நாங்களும் எல்லா மேக்ஸிமம் ஒர்க்கு இதிலே முடிச்சுக்கிறோங்க. இப்போ பப்பாளி போட்டதுக்கப்புறம் இது இன்னும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதுக்கு முன்னாடி கூட கொஞ்சம் சில இதெல்லாம் நாங்கள் கொஞ்சம் ஆள் விட்டு மாற்றியும் கொத்தியிருக்கோம். ஆனால் இது போட்டதுக்கப்புறம் இந்த உள்ள இன்டர் கிராப்பில் உள்ளே போகிறப்ப ரொம்ப ஈஸியாகவும் இருக்குது, வேலையும் சுலபமாக முடியுதுங்க. அந்த மாதிரி இருக்குது. அப்புறம் இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெயின்டெனன்ஸு அந்த மாதிரி எந்த பெரிய பிரச்சனையெல்லாம் எதுவும் வச்சது இல்லைங்க. அந்த ஏதாவது பிரச்சனைனா நாங்கள் முன்னாடியெல்லாம் வந்து கம்பெனிக்கே கூப்பிட்டு பேசுவோம். அப்புறம் அவங்க இருந்து சில சஜஷன்ஸ் சொல்லுவாங்க, இல்லைனா ஸ்பேர்ஸ் வாங்க நாங்கள் கோயம்புத்தூர் போயிட்டு வந்துட்டு இருந்தோம். அப்புறம் இப்போ கொஞ்ச காலமாக ஒரு 1.5 வருஷமாக வந்து கரூரில் Vayailveli Agro Techனு ஒருத்தங்க இருக்காங்க. அவங்கள கம்பெனிலேருந்து ரெக்கமெண்ட் பண்ணாங்க. அப்புறம் அவங்க நம்பர் கிடைச்சதுக்கப்புறம் இங்கே கரூர்லேயே நாங்கள் டேரெக்டாக ஏதாவது வேணும்னா ஸ்பேர்ஸ் வேணும் அப்படின்னா அவங்களே பண்ணி கொடுத்துட்றாங்க. இன்ஜின் கூட லாஸ்ட்டாக ஒரு 2 மந்த்ஸ் முன்னாடி சர்வீஸ் பண்ணணும் அப்படின்ட்டு அவங்களே வந்து அந்த சர்வீஸு இதெல்லாம் பண்ணி இங்கேயே நம்ம இடத்துலேயே வந்து பண்ணி கொடுத்தாங்க. நல்லா ஈஸியாகவும் இருக்குது. அவங்களும் சுலபமாக நமக்கு ரீச் ஆகுறாங்க. நினச்ச நேரத்துக்கு நம்ம சொன்னோன்னா அது கரெக்டாக ஒரு நாள் அந்த இதில் வந்து இது பண்ணிக்கிறாங்க. ஸ்பேர்ஸும் அவங்களே கொண்டு வந்து இது பண்ணிக்கிறாங்க.
வண்டியை பொறுத்த வரைக்கும் வந்து பெரிய செலவு அப்படின்னா கலப்பை மட்டும் தேய்மானம் தான். டீசல், பெட்ரோலு, அதுக்கப்புறம் வந்து கலப்பை தேய்மானம் தான். கலப்பை தேய்மானங்கிறது குறைஞ்சபட்சம் 6 மாதம் ஒரு வருஷம் ஒரு வருஷத்துக்கு ஓடிடுதுங்க. ஏன்னா நம்ம 100 மணி நேரம், 150 மணி நேரங்கிறப்ப நமக்கு பெரிய, நம்ம காடும் வந்து கொஞ்சம் இது மண் பேஸ் தானா, நல்லா சரள கரிசல் இந்த பேஸ்னால உங்களுக்கு கல்லு கில்லெல்லாம் இல்லாதனால நல்லா தேய்மானமும் அதிகமாக ஆகிறதில்ல, நல்லா ஓடுது, பிரச்சனை இல்லைங்க. இது மற்றபடி இது வரைக்கும் சர்வீஸு அப்படின்னு எதுவும் ப்ராப்ளம் வந்ததில்லை இந்த வண்டியில். மெயினாக வந்து ஒரே ஒரு தடவை தான் இந்த சர்வீஸ் பண்ணுறேன், ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சே அப்படின்றக்காக சரி கொஞ்சம் ஸ்டார்டிங்கில் ஏதாவது ப்ராப்ளம் வர்ற மாதிரி இருந்துச்சுன்ட்டு அப்புறம் அவங்கள கரூர்லேருந்து தான் வந்து அவங்க சர்வீஸ் பண்ணி கொடுத்தாங்க. அதுலேருந்து இப்போ எந்த பிரச்சனையும் வரதில்லைங்க. அப்புறம் இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, இது பேக் ரோட்ரி அப்படின்றனால இதில் வந்து வைப்ரேஷன் அந்த இதெல்லாம் ஒன்றும் வரதில்லை. நம்ம பாட்டுக்கு பிடிச்சிட்டு ஒரு கையில் விரலில் விட்டு ஓட்டலாம். திருப்புறப்ப மட்டும் இன்னொரு கையை யூஸ் பண்ணால் போதுமே தவிர மற்றபடி நேராக அது பாட்டுக்கு போயிட்டே இருக்கும். மற்ற எந்த பிரச்சனையும் வரதில்லை. சென்டர் ரோட்ரி அந்த மாதிரி எடுத்தோம்னா நல்லா வைப்ரேஷன் அந்த மாதிரி இது கொடுக்கும். இதில் அந்த பிரச்சனை எதுவுமே இல்லைங்க. நல்லா ஸ்மூத்தாக ஃப்ரண்ட்டில் அது பாட்டுக்கு போயிட்டே இருக்கும். நம்ம வந்து சும்மா சப்போர்ட் பண்ணிட்டு போனால் போதும். திருப்புறப்ப மட்டும் நம்ம லோடு கொடுத்து இது பண்ணுற மாதிரி இருந்தாலே போதுங்க. மீதியெல்லாம் அந்த வைப்ரேஷன் பிரச்சனை இந்த வண்டியில் இல்லைங்க. இப்போ இது நாங்கள் இந்த வண்டி எடுக்கிறப்ப 85,000 ரூபா செலவாச்சுங்க. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து பெட்ரோல் மட்டும் தான் செலவு பண்ணியிருக்கோம். ஆனால் இதில் லாபம் அப்படின்னு எடுத்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா ஆள் கூலி இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப எங்களுக்கு நிறைய மிச்சம் பண்ணி கொடுத்துருக்கு. இந்த 12 வருஷத்துக்கு கணக்கு போட்டால் இது மாதிரி ஒரு நாங்கள் இன்னொரு 4 வண்டியே வாங்கிடலாங்கிற அளவுக்கு அந்த அளவுக்கு ஆள் கூலி மிச்சம் பண்ணி கொடுத்துருக்குது. அதனால் இது இப்போ நாங்கள் வந்து அடுத்து ஒரு வண்டியும் இதோட கொஞ்சம் பெரிய வண்டியை எடுக்கலாம் அப்படின்ற எண்ணத்துக்கும் வந்து இதில் வந்து அவங்க 9 HP ஒன்று இருக்குதுன்னு புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அதையும் நானும் வந்து எடுக்கணும் அப்படின்ற ஒரு ஆவலுக்கு வந்திருக்கோங்க. ஏன்னா இந்த வண்டியோட பர்ஃபார்மன்ஸு, இது நமக்கு கொடுக்குற செயல்பாடு, இதனால் நமக்கு நல்லது நடந்தது, இதை வச்சு பார்க்கையில ஆள் கூலி மிச்சமானது. இப்போ இந்த கார்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 1/4 ஏக்கர் ஒரு கேட் வாலில் சுற்றி வர்றதுக்கு எனக்கு ஆள் கூலி பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 10லேருந்து 15 ஆள் தேவைப்படுதுங்க. இங்கே கூலியெல்லாம் 250 300 ரூபாய்க்கு மேலே போயிடுச்சுங்க. அது வந்து 100 நாள் வந்ததுலேருந்து அவங்களும் அதிகமாக கிடைக்க மாட்டாங்க அப்படின்ற சூழ்நிலை. இது வந்து எனக்கு வந்து ஒரு 2 லிட்டரு பெட்ரோலில் இதை நான் ஓட்டிடுறேன். வெறும் 200 ரூபா 250 ரூபா செலவாகுது எனக்கு. ஆனால் ஆள் கூலின்னு எடுத்துக்கிட்டால் 10 ஆள் கூலி 5 ஆள் கூலிங்கிறப்ப 2500 3000 ரூபா அந்த அளவுக்கு இதில் ஆகுதுங்க. ஆனால் இது நமக்கு நேரத்துக்கு குறித்த நேரத்துக்கு சீக்கிரமாக முடிச்சிடுறோம். அவங்க ஒரு நாளில் செய்கிறத நம்ம வந்து ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரத்தில் இதை முடிக்கிற மாதிரி இருக்கும். ஒரு 1/4 ஏக்கர் நான் சொல்கிறதுங்க, இந்த ஒரு கேட் வால்னு சொன்னது. அந்த அளவுக்கு டைமிங்கும் ரொம்ப மிச்சமாகுது எனக்கு. இப்போ 4 மணி நேரம் இன்னொன்று அவங்கள எதிர்பார்த்துருக்க நேரத்துக்கு நானே வேலை செஞ்சுட்டு நம்மளே வேலையை முடிச்சுட்டு அடுத்த வேலைக்கு போயிடுறாங்க. அதனால் நமக்கு எந்த பிரச்சனையும் வர்றதில்லைங்க.
அதனால் இந்த மாதிரி வண்டி எனக்கு எடுத்தது ரொம்ப சந்தோஷம். அது கருடா அப்படின்றது இந்த இது முதல்ல எடுக்கிறப்ப கொஞ்சம் பயத்தில் தான் இருந்தேங்க. அப்போல்லாம் வந்து சைனா மேக்லாம் இல்லை, இந்தியன் மேக்ஸ் தான் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. இப்போ தான் சைனா மேக் நிறைய வந்துருச்சு. அப்படி வந்தாலுமே இது இன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா 12 வருஷம் மிஷின் மாதிரியே இருக்காதுங்க உங்களுக்கு. அந்த கலர்லேருந்து இது இன்ஜினு எல்லாமே வந்து அந்த பர்ஃபார்மன்ஸ் காட்டிக்கிட்டே தான் இருக்குது. வண்டியோட டயர் நான் இன்ன வரைக்கும் மாற்றலைங்க. இந்த டயரை போட்டு தான் ஓட்டிகிட்டு இருக்கோம். 12 வருஷம் ஆச்சு. இன்னும் கருடாவில் என்ன வண்டியில் வந்துச்சோ அந்த டயர் தான் இருக்குங்க எனக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் மட்டும் இதை பயனடைஞ்சால் பத்தாது அப்படின்னு இப்போ என்னோட தெரிஞ்ச சர்க்கிள்லாம் நான் சப்போர்ட் இது பண்ணிக்கிட்டு தான் இருக்கேங்க. நம்ம நண்பர்கள் கூட இப்போ ஒருத்தர் 10 HP வண்டி வாங்குறது, 10 HP rotavator வாங்குறதுக்காக பேசியிருக்காருங்க. அவர் ரெக்கமெண்ட் பண்ணி அப்புறம் Vayailveli Agro Tech மூலம் அவங்க மூலம் கான்டாக்ட் நம்பர்லாம் கொடுத்து அவங்கள இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சுருக்குங்க. இப்போ நம்மளுமே அடுத்த வண்டி வாங்க போகிறோம். ஏற்கனவே உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன் நான். இப்போ இதை விட கொஞ்சம் இன்னும் பெருசாக வாங்கிட்டால் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் எனக்கு டைம் சேவ் ஆகும் அப்படின்றது. ஏன்னா இது வந்து 2 அடி தான் உள்ளே போகிறப்ப கரெக்டாக 1.5 அடியிலேருந்து 2 அடி வரைக்கும் தான் இது அந்த எக்ஸ்டென்ஷன் வருங்க. இது ஒரு நான் 3 அடி அந்த மாதிரி இருக்கிற மாதிரி இருந்தால் இன்னும் கொஞ்சம் எனக்கு டைம் சேவ் ஆகும் அப்படின்றனால இப்போ அடுத்த வண்டி வாங்குறதுக்கு நான் முயற்சி பண்ணிகிட்ருக்கேன், பிளான் பண்ணிகிட்ருக்கேன். அதேமாதிரி நானும் வாங்கணுன்றது ஐடியாவுக்கு இருக்கும். இது இல்லாமல் என்னோடய சர்க்கிள், என்னோடய ரிலேட்டிவ்ஸு, என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாத்துக்குமே எங்கள் பகுதியில் இருக்கவங்க யார் வந்தாலுமே டெமோ காமிச்சு எப்படி ஓடுது அப்படின்ற நானே சொல்லி கொடுத்து அவங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணிட்டு தான் இருக்கேன். இது இதே மாதிரி நம்மகிட்ட இருக்க வண்டி யாராவது வந்து ஓட்டி பார்க்கணும், இதோட அட்வான்டேஜ் எப்படி இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா யார் வேணாலும் நம்ம நம்பர் தரோம். அந்த நம்பரில் காண்டாக்ட் பண்ணிவிட்டு வந்து கூட இங்கே நீங்கள் எப்போ வேணாலும் இது பண்ணி காண்டாக்ட் பண்ணி பேசிவிட்டு வந்து டெமோ பார்த்துக்கலாங்க. ஏன் இந்த வண்டி வாங்கினதுலேருந்து எனக்கு பெரிய அட்வான்டேஜ் என்ன சப்போர்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, நான் வந்து 2009லேருந்து விவசாயம் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். அதுக்கு முன்னாடி இன்ஜினியரிங் முடிச்சுட்டு திருச்சியில் ஒரு கம்பெனியில் மேனேஜராக ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். அது அப்புறம் ரிசைன் பண்ணிட்டு தான் இந்த விவசாயத்துக்கு வந்தேன். வந்தப்போ என்னென்னா நம்மாழ்வாரோட இதுக்காக வந்து இயற்கை விவசாயம் பண்ணணும், நம்ம வந்து இப்படி தான் வாழணும், நமக்காக இது பண்ணணும் அப்படின்ட்டு நம்ம நிறைய விஷயங்கள் ட்ரை பண்ணோம். அதில் ஒவ்வொரு முயற்சிகளாக வர்றப்ப இந்த களை எடுக்கிறப்ப எல்லாம் நம்ம பகுதியிலலாம் களைக்கொல்லி அது இது நிறைய யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் எப்படி அவாய்ட் பண்ணுறது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி இது ஃபஸ்ட்டு தேடலில் வந்து வந்த வண்டி தான் இந்த வண்டி எனக்கு. இது வந்ததுக்கப்புறம் நாங்கள் எப்போவுமே அது முன்னாடி இருந்து நான் அந்த 2009லேருந்தே நான் பண்ணுறதில்ல. அதை இன்னும் வந்து பயன்படுத்தாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக என்ன பண்ணோன்னா இந்த வண்டியை ஃபஸ்ட்டு ஃபேஸாக வாங்கினோம். வாங்கிட்டு இது வரைக்கும் எந்த களைக்கொல்லி அந்த மாதிரி இதை யூஸ் பண்ணதில்லை. சின்ன சின்ன புல் இருந்தாலும் இதையே உள்ளே ஓட்டி இதுலேயே மக்கி அதே வந்து உரமாயிக்கிறது மண்ணுக்கு. அது ஒரு பெரிய அட்வான்டேஜாக இருக்கனால நான் வந்து எல்லாருக்கும் நான் சொல்ல வர்ற விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி நல்ல விஷயங்களை எடுத்துக்கிட்டு இந்த வண்டிகள் இந்த மாதிரி இதெல்லாம் வந்து சின்ன சின்ன விஞ்ஞான வளர்ச்சியில் நமக்கு இருக்கிற அட்வான்டேஜஸ் எல்லாம் நீங்கள் வந்து அதை பயன்படுத்திட்டு இயற்கை விவசாயம் பண்ணி அதன் மூலமாக வந்து மக்களுக்கு நஞ்சில்லாத உணவை கொடுக்கணும் அப்படிங்கிறத நான் வந்து எல்லாத்துட்டையும் கேட்டுக்கிறேன். அதில் வந்து மெயினாக அந்த களைக்கொல்லி தான் வந்து இயற்கை விவசாயத்தில் வந்து ஒரு பெரிய களையோட இது. அந்த களையோட இதுக்கு களைக்கொல்லி அடிக்கிறதுக்கு அவாய்ட் பண்ணுறதுக்கு பதிலாக இது வந்து இந்த மாதிரி மிஷின்ஸ் இருக்கிறப்ப நமக்கு பெரிய யூஸ்ஃபுல்லாக இருக்குது அது.